இது கைப்பிரவழி இலை பாருங்கள். இருமலுக்கு தேவைப்படுற சாமான் இது கைப்பிரவாளி. இன்னும் இருக்குது கைப்பிரவாளி, ரெண்டு ஐட்டம் கைப்பிரவாளி இருக்குது. இது ஆடாதோட இலை பாருங்கள். அப்போ கைப்பிரவாளியும் இந்த ஆடாதோட இலையும் நிச்சயம் இல்லை ரெண்டு அதில் கொஞ்சம் எடுத்து அப்புறம் அதுக்கு பிறகு இன்னைக்கு துளசி இலை பாருங்கள். இதுதான் துளசி. இப்போ மழைக்கு நல்லா புத்திரிக்காது. இதுலேயும் என்ன ஒரு ஒரு நாலஞ்சு இலை பிக்கிறது. அதில் என்ன அது நம்ம பருவத்துக்கு ஏற்ற மாதிரி பிக்கிறது. பிச்சுட்டு நாம் என்ன செய்யலாம் முடியும்னா இந்த துளசி இலை, ஆடாதோட இலை, கைப்பறி வழி இலை எல்லாத்தையும் பிச்சு அது கூட மிளகும் நாலஞ்சு மிளகும் பிச்சு தட்டி அந்த சாறு எடுத்து குடிக்க இருமலுக்கு உடனே கேட்கும். கை சின்ன உடனே சின்ன பிள்ளை கேட்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நிறைய இதெல்லாம் ஊட்ட இதெல்லாம் நான் நாட்டில் தானாக வந்தது இன்ஷா அல்லாஹ்.